ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு தனது அலுவல்களை பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறார். அதன் அண்மை செய்திகளை நாம் தற்போது பார்க்கலாம். ஆந்திராவின் முதலமைச்சராக சந்திரபாபு நாயுடு தற்போது பொறுப்பேற்றுக் கொண்டார். இதன் அண்மை செய்திகளை நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆந்திராவின் முதலமைச்சராக தலைநகர் அமராவதியில் உள்ள தலைமைச் செயலகத்தில் அதிகாரிகள் முன்னிலையில் சந்திரபாபு நாயுடு பொறுப்பேற்றுக் கொள்கிறார். அதன் அண்மை செய்திகளை நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருவதற்காக சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் யோகேஷ், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சமீபத்தில் நடைபெற்று முடிந்த மக்களவை தேர்தலோடு சேர்த்து ஆந்திரா, ஒடிசா உள்ளிட்ட 4 மாநிலங்களுக்கான சட்டமன்ற தேர்தலும் நடைபெற்று முடிந்தது. இதுல ஆந்திர மாநிலத்துல நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மைக்கு தேவையான அதிக இடங்கள்ல சந்திரபாபு நாயுடுடைய தெலுங்கு தேசம் கட்சி வெற்றி பெற்று நேற்றைய தினம் முறைப்படி முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார். அதே நேரத்துல ஆந்திர மாநிலத்துடைய துணை முதலமைச்சராக பவன் கல்யாண் மற்றும் ஆந்திர மாநிலத்துடைய மூத்த அமைச்சர்கள் தொடர்ந்து நேற்றைய தினம் பதவியேற்றுக் கொண்ட நிலையில இன்றைய தினம் ஆந்திர மாநிலத்துடைய தலைநகர் அமராவதியில் இருக்கக்கூடிய தலைமைச் செயலகத்துல சந்திரபாபு நாயுடு முறைப்படி முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டு வருகிறார். முன்னதாக முதலமைச்சராக பொறுப்பேற்பதற்கு முன்பு தலைமைச் செயலகத்தில் பரிகார பூஜைகள் எல்லாம் நடத்தி பொறுப்பேற்றக்கூடிய அந்த காட்சிகளை நம்ம பார்க்க முடிந்தது. இதற்கு முன்னதாக ஆந்திர மாநிலத்துல அமராவதியில் இருக்கக்கூடிய தலைமைச் செயலகத்திற்கு வருவதற்காக திறந்தவெளி வாகனத்துல சந்திரபாபு நாயுடு வருகை தந்த போது சில கிலோமீட்டர் அளவிற்கு மலர்களை தூவி உற்சாக வரவேற்பு என்பது சந்திரபாபு நாயுடுவுக்கு தெலுங்கு தேசம் கட்சி சார்பில் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தலைமைச் செயலகத்தில் தற்போது முதலமைச்சராக பதவியேற்று வருகிறார். வாக்குறுதிகளாக மிக முக்கியமாக ஆந்திர மாநிலத்துடைய சட்டமன்ற தேர்தலின் போது பல்வேறு முக்கியமான வாக்குறுதிகளை சந்திரபாபு நாயுடு அளித்திருந்தார். அதன்படி இன்று முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு முக்கியமான திட்டங்களை உடனடியாக செயல்படுத்துவதற்கான கையொப்பங்களை எல்லாம் இட்டு வரக்கூடிய நேரடி காட்சிகளை நம்ம பார்க்க முடியுது. சமீபத்தில் நடைபெற்று முடிந்த ஆந்திர மாநிலத்துடைய சட்டமன்ற தேர்தலில் தெலுங்கு தேசம் கட்சி, பவன் கல்யாணுடைய ஜனசேனா, பாரதிய ஜனதா கட்சி 3 கட்சிகளும் சேர்ந்து கூட்டணியாக தேர்தலில் போட்டியிட்ட நிலையில் தெலுங்கு தேசம் கட்சி பெரும்பான்மைக்கு தேவையான அதிக இடங்கள்ல தன்னிச்சையாகவே வெற்றி பெற்றிருந்தது. இருப்பினும் பவன் கல்யாணுடைய கட்சி கூட்டணி, பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணி காரணமாக கூட்டணி சார்ந்த தலைவரோடு சேர்த்து நேற்றைய தினம் முதலமைச்சராகவும் அதே போல துணை முதலமைச்சராக பவன் கல்யாண் அமைச்சரவை அனைத்தும் பதவியேற்றுக் கொண்ட நிலையில இன்றைய தினம் அமராவதியில் இருக்கக்கூடிய தலைமைச் செயலகத்துல ஆந்திர மாநிலத்துடைய முதலமைச்சராக சந்திரபாபு நாயுடு பதவியேற்றுக் கொண்டிருக்கிறார், பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறார். நான்காவது முறையாக ஆந்திர மாநிலத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொள்வது இந்த நேரத்தில் குறிப்பிடத்தக்கது. அதற்கான காரணம், ஏற்கனவே ஆந்திர மாநிலத்துடைய முதலமைச்சராக சந்திரபாபு நாயுடு 3 முறை பதவியேற்றிருக்கிற நிலையில நான்காவது முறையாக சமீபத்தில் நடைபெற்று முடிந்த சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று பதவியேற்றிருந்த நிலையில இன்றைய தினம் அமராவதியில் இருக்கக்கூடிய தலைமைச் செயலகத்தில் அவர் முறைப்படி முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறார்.
இந்த நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர்கள் யாராவது கலந்து கொண்டிருக்கிறார்களா? அவர் எந்த கோப்பில் முதல் கையெழுத்து இட்டிருக்கிறார் யோகேஸ்வரன்?
ஆந்திர மாநிலத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றக்கூடிய சந்திரபாபு நாயுடுவோடு மாநிலத்தினுடைய முக்கிய அமைச்சர்களாக பதவியேற்ற அனைவரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இவற்றை தவிர சந்திரபாபு நாயுடுடைய மனைவி, அவரது மகன் மற்றும் முக்கிய அதிகாரிகள் பலரும் இந்த நிகழ்வுல பங்கேற்றிருக்கிறார்கள். ஆந்திர மாநிலத்துடைய அந்த தேர்தல் பரப்புரையின் போது பல்வேறு திட்டங்களுக்கு முக்கியமாக சந்திரபாபு நாயுடு தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தின் போது தெரிவித்திருந்தார். அதுல குறிப்பா ஆந்திர மாநிலத்திற்கு 3 தலைநகரங்கள் அல்ல, ஒரே ஒரு தலைநகரம், அது அமராவதி மட்டுமே. இப்படியான பல்வேறு அறிவிப்புகளை நம்ம முன்பே பார்த்திருக்க முடியும் தேர்தல் பிரச்சாரங்களின் போது. இவற்றை தவிர மக்களுக்கு தேவையான பல்வேறு நலத்திட்டங்கள், மிக முக்கியமாக பெண்களுக்கான திட்டங்களாக இருக்கட்டும், வேலை வாய்ப்பு இல்லாத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பினை அதிகரிக்கக்கூடிய திட்டமாக இருக்கட்டும், இப்படியான பல்வேறு முன்னணி அறிவிப்புகளையும் ஆந்திர பிரதேச மாநிலத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றக்கூடிய சந்திரபாபு நாயுடு தேர்தல் பிரச்சாரத்தின் போது முன்வைத்திருந்தார். இப்படியான முக்கியமான சில திட்டங்களுக்கு மட்டும் இன்றைய தினம் கோப்புகள்ல கையெழுத்திட்டிருக்கிறார். எந்தெந்த கோப்புகள்ல கையெழுத்திட்டிருக்கிறார், என்னென்ன மாதிரியான திட்டங்கள் இன்றைய தினம் அமல்படுத்தப்பட போகிறது, ஆந்திர மாநிலத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்ற உடனே என்னென்ன கோப்புகள் எல்லாம் சந்திரபாபு நாயுடு கையொப்பமிட்டிருக்கிறார் என்பது குறித்தான விவரங்கள் ஆந்திர பிரதேச மாநிலத்துடைய அரசு தரப்பிலிருந்து, முதலமைச்சர் அலுவலகம் தரப்பிலிருந்து இன்னும் சற்று நேரத்தில் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படும். அதற்கு பிறகு சந்திரபாபு நாயுடு என்னென்ன திட்டங்களை எல்லாம் இன்றைய தினம் முதல் கையெழுத்தின் மூலமாக தொடங்கி வைத்திருக்கிறார் என்ற விவரங்களை எல்லாம் நாம் பின்னர் தெரிய வரும்.
அதே போல யோகேஸ்வரன், தற்போது முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டதை அடுத்து ஆந்திர அரசியலின் அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்கும்? முதல் அமைச்சரவை கூட்டம் எப்பொழுது நடைபெற வாய்ப்பு இருக்கிறது யோகேஸ்வரன்?
ஆந்திர மாநிலத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டவர்களிடம் ஏற்கனவே சந்திரபாபு நாயுடு ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தி இருக்கிறார். ஆனால் இலாக்காக்கள் ஒதுக்கீடு செய்யப்படாத அமைச்சர்களாக மட்டுமே அவர்கள் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றார்கள். இந்த நிலையில இன்று மாலைக்குள்ள இப்போது முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டு விட்டார். இந்த நிலையில இன்று மாலைக்குள்ள ஆந்திர மாநிலத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றவர்கள் தொடங்கி அமைச்சர்களாக பொறுப்பேற்றவர் வரை பலருக்கும் தொடர்ச்சியாக அந்த இலாக்காக்கள் ஒதுக்கீடு செய்யக்கூடிய அந்த அதிகாரப்பூர்வ அரசாணை என்பது வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அரசாணை வெளியானதற்கு பிறகாக என்னென்ன மாதிரியான இலாக்காக்கள் யார் யாருக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை பொறுத்து விரைவில் ஆந்திர பிரதேச மாநிலத்துடைய அமைச்சரவை கூட்டம் கூடுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாகவே இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியுது. அதே நேரத்தில் ஆந்திர பிரதேச மாநிலம் ஹைடெக்கான ஹப்பாக அழைக்கப்படக்கூடிய நிலையில அம்மாநிலத்துல இன்னும் வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வருவது உள்ளிட்ட பல்வேறு முக்கிய ஆலோசனைகள் என்பது முதல் அமைச்சரவை கூட்டத்தில் நடத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவே ஆந்திர பிரதேச மாநிலத்திலிருந்து கிடைக்கப்படக்கூடிய தகவல் மூலமாக தெரிந்து கொள்ள முடிகிறது. சிக்கந்தர்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி யுகேஸ்வரன்.